அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபது நமக்கு வந்து திருக்கார்த்திகை வந்து வருது. ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு முருகனுக்கு உகந்த ஒரு நாள். அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு இப்ப நம்ம வந்து வழிபாடு செய்யறது, அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் வந்து படைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைக்கு முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து திருக்கார்த்திகை நட்சத்திரம் வந்து இருக்கு. குழந்தை பேரு, அதுக்கப்புறம் திருமண தடை இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு விரதம் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தொழில் வளர்ச்சிக்கும் வீடு மனை அமையறதுக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா முருக வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த திருக்கார்த்திகை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம முருகனுக்கு மாம்பழம் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சதுன்னா அதை வந்து நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம், சாம்பார் சாதம் செஞ்சு வைக்கலாம். அதோட மட்டும் இல்லாம லெமன் சாதம் இந்த மாதிரி வந்து சித்திரை அன்னங்களையும் வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமா வைக்கலாம். குரத்தி மணாளனான நம்ம முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா குரத்தி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த மலைவாழ் மக்கள் சார்ந்த அந்த வள்ளியை வந்து திருமணம் செஞ்சதுனால திணை மாவு, தேன் இதெல்லாம் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. திணை மாவுல நீங்க ஏதாவது பாயாசம் இல்ல லட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சு வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப உகந்தது. அது மட்டும் இல்லாம திருப்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெய்வேத்தியத்தை நம்ம வந்து ப நம்ம வந்து முருகனுக்கு வந்து பரிமாறலாம். அதோடு மட்டும் இல்லாம கந்தரப்பம், அதாவது அப்பம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த கந்தரப்பம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முருகனுக்கு பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம். அது மட்டும் இல்லாம செவ்வரளி மலர், அப்புறம் பன்னீர் ரோஜா, மல்லிகை இந்த மாதிரி வாசனை மிகுந்த மலர்களால நம்ம வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தா அசைவம் நாளைக்கு தவிர்த்துட்டு நீங்க அடுத்த நாள் கூட நீங்க சாப்பிடலாம். நாளைக்கு வந்து முருக வழிபாடு செய்யறவங்க வெற்றிலை தீபமும் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு முருகனோட அருள் வந்து எல்லோருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க அந்த முருகனை வந்து பிரார்த்திப்போம். நல்ல நல்லதே நடக்கும். இந்த ஆடி மாதம் நல்லபடியா வந்து கிருத்திகை ஆரம்பத்திலே வருது. ரொம்ப வந்து நல்லபடியா நீங்க வந்து வேண்டிக்கோங்க. இப்பதான் வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. அவர் சந்தோஷமா இருக்கும்போது நம்மளையும் கண்டிப்பா சந்தோஷமா தான் வச்சிருப்பாரு. நாளைக்கு ஆடி கிருத்திகை நான் வந்து எப்படி பூஜை பண்ணேன் அப்படிங்கிற லாங் வீடியோ வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.